அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறனால ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சரிசியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி மூணு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தால் உளுத்தம்பருப்பு மட்டும் ரெண்டு ஸ்பூனாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பாத்திரத்தில் ஊற போடுறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். பச்சரிசி உளுத்தம்பருப்பை சேர்த்தாச்சு. கூடவே துவரம்பருப்பு ஆட் பண்ணிட்டோம். கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. கூடவே நம்ம எடுத்து வச்ச ரெண்டு வரமிளகாயும் போட்டுடலாம். மூடி வச்சுருவோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது இந்த பருப்புகள் எல்லாமே ஊறி வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஊறின வரமிளகாயை முதல்ல உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயும் எக்ஸ்ட்ராவாக போடுறேன். உங்களுக்கு சொன்ன மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கூடவே பெரிய துண்டளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல் உள்ளே சேர்த்துருக்கேன். பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறனால கேஸ் ஐட்டம், அதனால் நான் இஞ்சி ஆட் பண்ணுறேன். கூடவே இந்த பருப்புக்கு மட்டும் இப்போ உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊற வச்ச அந்த அரிசி பருப்பு அதை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து ரொம்ப விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஊறின தண்ணியவே கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். கெட்டியாக தான் இருக்கணும் மாவு, அதே மாதிரி கொஞ்சம் நைஸாகவும் இருக்கணும். அதனால் தண்ணியை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இட்லி பிளேட்டில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை எல்லா குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பாருங்கள். இப்போ வந்து எங்களுக்கு கரெக்டாக வந்து எட்டு இட்லி அளவுக்கு வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ரெண்டு பிளேட்டையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் ஆகுது. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இது எல்லாமே வெந்து ரெடியாகணும். மூடி வச்சிடலாம். ரெடியானதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். மேலே நல்லா உப்பி பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். பிளேட்ஸ் எடுத்து வெளியே வச்சுருங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக எடுத்தீங்கனாலே சூப்பராக வந்துடும் பாருங்கள். இன்னொன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா நீங்கள் கத்தியை வச்சு லேசாக எடுத்தீங்கனாலே அருமையாக வந்துடும் இந்த இட்லி. இதே ரேஷியோவில் போட்டு இப்படியே ஊற போட்டு பண்ணுங்கள், சூப்பராக வரும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண எட்டு இட்லியுமே நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கையில் பார்த்தீங்கன்னா இட்லி அப்படியே வச்சுட்டு நடுவில் வந்து மூணாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. இட்லியை மூணாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பீஸை இதே மாதிரி நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம், இல்லை இப்படி கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு இட்லியை மட்டும் கட் பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி எல்லா இட்லியுமே கட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச இட்லிஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சின்ன கப் எடுத்து வச்சு ஆல்ரெடி நான் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இதோட கூடவே இப்போ இந்த கோட்டிங் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு, பருப்பு அரைக்க தனியாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு தனியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தாராளமாகவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய வாசனையோட நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணியை விட்டு இந்த மாதிரி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மூணு நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகி வரணும். அதே மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே கரைச்சி ரெடியாக இருக்குது. அதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி வச்ச இட்லி மேலே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம குலுக்கி விட்டுக்கணும். எல்லாத்தோடையும் அது எல்லாமே கோட்டாகி வரணும். அதனால தான் நம்ம கொஞ்சம் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை குலுக்கி விட்டு பண்ணுறோம். தண்ணி விடாமல் பண்ணால் ஒன்று ஒட்டி ஒன்று ஒட்டாமல் வந்துடும். இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டு கலக்கும் போது எல்லாத்துலேயுமே ஈவனாக பைண்டாகி வரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி பண்ணோம். இப்போ அது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயிலே பண்ணுங்கள், வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் அரைச்சி துருவலாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காயை வந்து எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோட்டாயிரும் நம்ம குலுக்கி விட்டாலே. இப்படி கோட்டானதை உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தோட நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஆல்ரெடி இது வந்து சூப்பராக வெந்திருக்கும் அந்த இட்லி. அதுவும் இந்த கட் பண்ணி போட்டு பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நம்ம இதை செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு குழந்தைங்களாம் வரும்போது பருப்பு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு டக்குன்னு இதே மாதிரி கட் பண்ணி போட்டு ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு தரலாம். அவங்களுக்கு ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாக சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அருமையான ரோஸ்ட் ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நம்மளோட அருமையான ரெசிபி தயாராயாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண இந்த டிஃபனுக்கு மோர் குழம்பு தான் நாங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா பருப்பெல்லாம் சேர்த்து போட்டால் ரசனால மோர் குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் குழம்பு அண்ட் கூட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு ரெசிபி நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். மோர் குழம்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.